ஓகே, இப்போ இன்றைக்கு பார்க்க போறது வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த அரசறிவியல் வினாத்தாள் பேப்பரை தான் பார்க்க போறோம் நாங்கள், சரிதானே? ஓகே, அந்த வகையில முதலாவது கேள்வியை பாருங்க. அரசியல் விஞ்ஞான கற்கையானது அரசியல் அதிகாரத்தினை எவ்வாறு துஷ்பிரயோகம் செய்வது என்பது பற்றி கற்க உதவுகின்றது. அப்ப இந்த கூற்று எங்களுக்கு தெரியும் வந்து என்னது? பிழையான கூற்று. ஏன்னு சொன்னா அரசியல் விஞ்ஞானம் என்பது அரசியல் அதிகாரத்தினை எவ்வாறு ஆஹ் பெற்றுக்கொள்வது, எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது, எவ்வாறு பரவலாக்கம் செய்வது போன்ற விடயங்களை பற்றி கற்கிறதாகத்தான் அல்லது கற்க உதவுகிற உதவுகின்ற ஒன்றாகத்தான் அது இருக்கும். எனவே இந்த கூற்று பிழையான கூற்று. ஒரு குறுகிய கால வரலாற்றினை கொண்டது. அப்ப அரசியல் விஞ்ஞான கற்கையானது கிறிஸ்துவுக்கு முன் நான்காம் நூற்றாண்டு காலம் வரை கிட்டத்தட்ட அன்னளவாக சுமார் இருபத்தைந்து நூற்றாண்டுகளாக ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களாக காணப்படுகின்ற ஒரு ஒரு பாடப்பரப்பாக அல்லது ஒரு பாடமாக கற்கையாக காணப்படுது. எனவேதான் அது நீண்ட கால வரலாற்றினை கொண்டதுன்றதுதான் சரியான கூற்று. எனவே இந்த கூற்று பிழை. மூணாவது பாருங்க, தத்துவார்த்த பரிசீலனைகளுடன் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையிலே அரசியல் விஞ்ஞான கற்கையில வந்துட்டு தத்துவார்த்த பரிசீலனைகளும் ஒரு சிறிய ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. இது அல்லாமல் இன்னும் அதிகமான விடயங்கள் காணப்படுது. எனவேதான் இதனோட மட்டுப்படுத்தப்பட்டதுன்னு சொல்ல வாரது வந்துட்டு பிழையான கூற்று. நாலாவது பாருங்க, சமூகத்தில் அரசியல் அதிகாரத்தின் இருப்பினை விளங்கிக் கொள்வதற்கு அவசியமாகும். அப்ப இந்த கூற்று வந்துட்டு மிகச்சரியான கூற்று. அதாவது வந்துட்டு அரசியல் விஞ்ஞான கற்கை என்பது சமூகத்துல இந்த அதிகாரம் வந்துட்டு எப்படி ஒழுங்கமைஞ்சு இருக்குது, அது எப்படி இருப்பு கொண்டிருக்குது என்பவற்றை அறிஞ்சு கொள்றதுக்கு வந்துட்டு மிகவும் அவசியமான ஒன்றாக காணப்படுது. அதாவது நாங்க அரசறிவியலை படிப்பதனூடாக வந்துட்டு அதிகாரங்கள் எப்படி கிடைக்கப்பெறுது, அது யார் யாருக்கு கிடைக்கப்பெறுது, அது என்னென்ன வகையில இருப்பினை கொண்டிருக்குது போன்ற விஷயங்களை எங்களுக்கு அறிஞ்சு கொள்ள முடியுமா இருக்குது. அஞ்சாவது பாருங்க, அரசியலில் ஈடுபடுதல் என்பதிலிருந்து வேறுபடுவதில்லை. அப்ப உங்களுக்கு தெரியும் என்ன, அரசியல் அரசியலை படிக்கிறது வேற, அரசியல் செய்யறது வேற. அரசியலை செய்யறது தான் வந்துட்டு அரசியல் ஈடுபடுகின்ற விஷயம். எனவே தான் இந்த ஈடுபடுகின்ற விடயங்கள் அல்லது அரசியல் சார்ந்த மக்களோட நடத்தைகளை பத்தி படிக்கிறது தான் வந்துட்டு அரசியல் கற்கை அல்லது அரசியல் விஞ்ஞானம் என்று சொல்லப்படும் அல்லது அரசறிவியல் என்று சொல்லப்படும். எனவே தான் அது வேறுபடும். எனவே இந்த கூற்று வந்துட்டு பிழையான கூற்று. எனவே இங்க சரியான கூற்று வந்துட்டு நாலாவது கூற்று. அடுத்து இரண்டாவது பாருங்க, அரசியல் செய்வதென்பது பிரஜைகள் ஆன்மீக வாழ்க்கையினை கொண்டு நடாத்த உதவுகின்றது. அப்ப இது வந்துட்டு இங்க பொருத்தம் இல்லாத ஒரு கூற்று, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் கடந்த கால வினாத்தாள்கள்ல. ரெண்டாவது பாருங்க, போராட்ட இயக்கங்களில் இணைந்து கொள்வதனை உள்ளடக்குவதில்லை. அப்ப அரசியல் செய்யறதுல அல்லது அரசியல் சார்ந்த நடத்தை அல்லது செயற்பாட்டுல வந்துட்டு நாங்க போராட்ட அரசியல் சார்ந்த போராட்ட இயக்கங்கள்ல இணைந்து செயற்படுறதும் கூட ஒரு விஷயமாக இருக்குது, அதுவும் உள்ளடங்கிதான் காணப்படும். எனவே இந்த கூற்று வந்துட்டு பிழையான கூற்று. மூணாவது பாருங்க, தேர்தல்களில் வாக்களிப்பதுடன் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அப்ப அரசியல் என்ன செய்வது என்பது வந்து அரசியல் செய்யறதுல வந்துட்டு ஆஹ் என்னது தேர்தலில் வாக்களி வாக்களிக்கிறதும் கூட ஒரு அம்சம், அது அல்லாம இன்னும் பல்வேறு அம்சங்களும் காணப்படுது. எனவேதான் அதோட மட்டுப்படுத்தப்பட்டன்றது வந்திருக்கிறதால இந்த கூற்றும் பிழையான கூற்று. நாலாவது பாருங்க, பிரஜைகளுக்கிடையில் காணப்படும் ஒரு சமூக பிரயோகமாகும். இந்த கூற்று வந்துட்டு மிகச்சரியான கூற்று. ரெண்டாவது வந்து என்னது, பிரஜைகளுக்கு இடையில காணப்படுகின்ற என்னது ஒரு சமூக பிரயோகம். அதாவது சமூகம் வந்துட்டு அரசியல் சார்ந்த பல்வேறு விடயங்கள் ஈடுபடுது, வாக்களிக்காங்க, ஆஹ் சிவில் சமூகங்களை இயந்து செயற்படுறாங்க, தங்களோட கருத்துக்களை வந்துட்டு என்ன செய்யறாங்க, அரசியல்வாதிகள் ஊடாக கட்சிகள் ஊடாக மக்கள்கிட்ட கொண்டு போறாங்க, போராட்டம் செய்யறாங்க, ஆர்ப்பாட்டம் செய்யறாங்க, எதிர்ப்பு செய்யறாங்க, அரசுக்கு ஆதரவாக செயற்படுறாங்க. இதெல்லாம் என்னது அவங்க அரசியல் ரீதியா செய்கின்ற பல்வேறு விடயங்கள். எனவேதான் சமூகத்தால் இந்த சமூக பிரயோகம் அல்லது சமூகத்தால செய்யப்படும் செயற்பாடுன்றது வந்துட்டு மிகவும் சரியான ஒரு கூற்றாக இருக்கும். அஞ்சாவது பாருங்க, கட்சி அரசியலுடன் தொடர்புடைய செயற்பாடுகளுடன் வரையறுக்கப்பட்டுள்ளது. உண்மையிலே வந்துட்டு அரசியல் செய்வது என்பது கட்சி சார்ந்த அரசியல் செயற்பாடுகளோட சம்பந்தப்பட்ட ஒன்றாக காணப்பட்டாலும் கூட அதோட மட்டும் வரையறுக்கப்பட்ட ஒன்று அல்ல. எனவே இந்த கூற்றும் பிழையான கூற்று. எனவே இங்க பொருத்தமான கூற்று வந்துட்டு நாலாவது கூற்று. அடுத்தது பாருங்க, அரசியல் பொருளாதார அணுகுமுறை தொடர்பாக ஆரம்ப கால முன்னிலை சிந்தனையாளர்கள் ஒருவர். அப்ப இது என்ன செய்யலாம், நம்ம விட எல்லாத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு டிரெக்டாவே தெரியும் வந்துட்டு சரியான விட வந்துட்டு Adam Smith, Adam Smith, David Ricardo, இவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு அந்த ஆரம்ப கால அரசியல் பொருளாதார அணுகுமுறை சம்பந்தப்பட்ட கருத்துக்களை முன் வச்சு முக்கியமான காணப்படுறாங்க. இதை ஒரு ஒழுங்குபடுத்தின வகையில முன் வச்சால் தான் வந்துட்டு யாரு, கால் மார்க்ஸாக இருக்காரு. அப்ப எனவேதான் இந்த கூற்று வந்துட்டு சரி, என்ன இதுல மூணாவதுக்கு வந்துட்டு சரியான விட வந்துட்டு அடம் ஸ்மித். நாலாவது பாருங்க, பெண்ணியல்வாதிகளால் சமூக மற்றும் அரசியல் கோட்பாட்டிற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு புதிய எண்ண கருவானது.
பால்நிலை சமத்துவமாகும், வர்க்க போராட்டமாகும், வரையறுக்கப்பட்ட அரசாங்கமாகும், மக்கள் இறைமையாகும், மனித உரிமைகளாகும். இதுல உங்களுக்கு தெரியும் என்ன, மிக லேசான கேள்விதான் இது. பால்நிலை சமத்துவம், அதாவது வந்துட்டு இந்த அரசியல் கோட்பாடுகள்ல ஆரம்ப காலங்கள்ல வந்துட்டு பொருளாதார சமத்துவம் அந்த மாதிரி விஷயங்கள், உரிமைகள், சுதந்திரங்கள் போன்ற விடயங்கள் உள்ளடங்கி காணப்பட்டாலும் வந்துட்டு ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் அரசியல் சார்ந்த உரிமைகள் வர வழங்கப்பட வேண்டும், அரசியல்ல அவங்களுக்கும் வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும்ன்ற வகையில வந்துட்டு இந்த பால்நிலை சமத்துவம் தொடர்பான கருத்துக்களை வந்துட்டு பெண்ணியல்வாதிகள் தான் வந்து முதல் முதல்ல வந்துட்டு அரசியல்ல கொண்டு வந்திருந்தாங்க. எனவேதான் இங்க நாலாவதுக்கு சரியான கூற்று வந்துட்டு முதலாவது கூற்று. அஞ்சாவது பாருங்க, நடத்தைவாதம் என்பது அணுகுமுறையிலிருந்து வர ஒரு கேள்வி. பதினெட்டாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ஐரோப்பாவில் வளர்ச்சி அடைந்தது. அப்ப உங்களுக்கு தெரியும், நடத்தைவாதம் என்பது ஒரு நவீன அணுகுமுறை. நவீன அணுகுமுறை எல்லாமே வந்துட்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு பிறகு, குறிப்பா இருபதாம் நூற்றாண்டான தோற்றம் பெற்றிருக்குது. சரிதானே? பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிறகுதான் வந்துட்டு தோற்றம் பெற்றிருக்குது. இங்க பதினெட்டு வந்திக்கிறதால வந்துட்டு பிள்ளை உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்ல தான், அதாவது இருபதாம் நூற்றாண்டு முற்பகுதிகள்ல தான் வந்துட்டு இந்த நடத்தைவாதம் வந்துட்டு என்னது ஐரோப்பாவில வந்துட்டு வளர்ச்சி அடையுது. அதுக்கு பிறகு என்ன செய்யுது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது கால பகுதிகளில் மிக அதிமுக்கிய இடத்தை பெற்றுக் கொள்ளுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு பின்னலையை அடையுது அப்படின்னு நாங்கள் படிச்சிருக்கோம். அடுத்தது பாருங்க, முதலாம் உலக போரின் போது அரசியல் விஞ்ஞானத்தின் பிரதான அணுகுமுறையாக அமெரிக்காவில் காணப்பட்டது. அப்ப உங்களுக்கு தெரியும் என்ன, முதலாம் உலக போரின் போது இரண்டாம் உலக போருக்கு பிறகுதான், அதாவது முதலாம் உலக போருக்கு பிறகுதான் வந்து என்ன செய்யுது, அதாவது முதலாம் உலக போர் நடக்கிறதுக்கான ஒரு முக்கிய காரணம் வந்துட்டு பழமையான அல்லது மரபுறுதியில் அணுகுமுறையில காணப்பட்ட ஒரு குறைபாடு. எனவேதான் இன்னும் ஒரு உலக மகா யுத்தம் வரக்கூட நாங்க என்ன செய்யணும் வந்துட்டு அதுக்கு நாங்க என்ன செய்யணும், அணுகுமுறைகள்ல வந்துட்டு மாற்றங்கள் ஏற்படுத்துற வகையில நடத்தைவாதவங்க வந்துட்டு முன் வச்சிருந்தாங்க. அதாவது நடத்தைவாத அணுகுமுறை தோற்றத்துக்கான காரணத்துல ஒன்று வந்துட்டு அது. அப்ப எனவேதான் வந்துட்டு ஆஹ் என்னது இந்த கூற்று வந்துட்டு பிழையான கூற்று. அரசியல் விஞ்ஞானத்தில் விஞ்ஞான ரீதியான திருப்பத்திற்கு வித்திட்டது. இந்த கூற்று வந்துட்டு மிகச்சரியான கூற்று. உண்மையிலேயே வந்துட்டு நடத்தைவாதம் வந்துட்டு அரசறிவியலுக்கு வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பதுகள் தொண்ணூறு கால பகுதிகளில் வந்துட்டு உளவியல், பொருளியல் போன்ற ஏனைய சமூக விஞ்ஞான பாடங்கள்ல வந்துட்டு என்னது, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு கால பகுதிகளில் வந்துட்டு உளவியல்ல, சமூகவியல்ல, பொருளியல் போன்ற ஏனைய சமூக விஞ்ஞான பாடத்துறைகள்ல வந்துட்டு இந்த விஞ்ஞானத்துல பயன்படுத்தப்பட்ட அந்த அடிப்படை, அதாவது தரவுகளை சேகரிச்சு பகுப்பாய்வு செய்து முடிவுக்கு வருகின்ற புள்ளிவிவர தரவுகளை சேகரிச்சு பகுப்பாய்வு செஞ்சு முடிவுக்கு வருகின்ற அந்த விஞ்ஞான ரீதியிலான நுட்ப முறைகள் பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. எனவேதான் வந்துட்டு அரசியலையும் என்ன செய்யணும், அரசியலும் அல்லது அரசர் அரசியல் கற்கையும் கூட இவ்வாறு விஞ்ஞானத்தை தழுவி கொள்ளணும். எனவே அரசியலும் வந்துட்டு ஒரு விஞ்ஞானத்தன்மை வாய்ந்ததாக மாற வேண்டும் என்ற நோக்கத்துல தோற்றம் பெற்ற அல்லது என்னது கொண்டு வரப்பட்ட ஒரு அணுகுமுறையாகத்தான் வந்துட்டு இந்த நடத்தைவாத அணுகுமுறை இருக்குது. ஆனா என்னது அது உண்மையிலே அந்த இயற்கை விஞ்ஞானங்களை போல அதை கொண்டு போய் இயலாதல சமூக விஞ்ஞானமாக என்ன செய்யும், பின்னுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு பிறகு வீழ்ச்சி அடைகிறது, பின் நடத்தைவாதமாக மாற்றம் அடையுது. அது என்ன, அது ரெண்டாவது விஷயம். ஆனா அந்த நடத்தைவாதம் தோற்றம் பெற்றதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா அரசியலை விஞ்ஞானமாக மாத்தணும். எனவேதான் நூறு வீதமா இல்லாட்டிக்கும் என்னது அரசியல் வந்துட்டு ஏனைய சமூக விஞ்ஞான பாடத்துறைகளை போல விஞ்ஞான பண்புகளை கொண்டு, அதாவது புள்ளி விவர தரவுகளை சேகரித்து பகுப்பாய்வு செய்து ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு முடிவுக்கு வருகின்ற அந்த போக்கை என்ன போக்கு போக்கை பின்பற்றுகின்ற வகையில வந்துட்டு அது விஞ்ஞான ரீதியான ஒரு திருப்பத்துக்கு வழிவகுத்த ஒரு முக்கிய அணுகுமுறையாக இந்த நடத்தை அணுகுமுறை காணப்படுகின்றது என்பது மிகச்சரியான கூற்று. நாலாவது பாருங்க, சமூக வகுப்பு அரசியலில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றது என்பதன் என்பதை கற்பதனை வலியுறுத்துகிறது. அதாவது என்னது நடத்தைவாதம் என்பது நாம் ஏற்கனவே பார்த்திருக்கோம். நடத்தைவாதம் என்பது வந்துட்டு முதலாளித்துவத்துக்கு அல்லது தாராண்மைவாதத்துக்கு சார்பான வகையில் தோற்றம் பெற்ற ஒரு அணுகுமுறை. அதே மாதிரிதான் அரசியல் பொருளியல் அணுகுமுறை என்பது சமவுடைமைவாதத்துக்கு அல்லது மார்க்சியவாத கருத்துக்களை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்ற ஒரு அணுகுமுறையாக காணப்படுது. எனவேதான் அரசியல் பொருள் பொருளியல் அணுகுமுறை தான் வந்துட்டு சமூக வகுப்பு அரசியலை எவ்வாறு செல்வாக்கு செலுத்து என்பதை தான் என்பதை அடிப்படையாக கொண்டு தன்னை கருத்துக்களை முன்வைக்கும். ஆனா நடத்தைவாதம் அப்படி முன்வைக்காது. அது என்ன செய்யும், தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு விமர்சனம் இருக்கு. அதாவது அந்த இருக்கிற விடயங்கள் அப்படியே என்ன செய்யும் போல, அதாவது என்ன ஒரு விஷயம் தேவைப்பட்ட பெரும்பான்மை மக்கள் தகவல்களை கேட்டு அல்லது அங்க இருக்கிற அதிகமான புள்ளி விவர தரவுகளை திரட்டி அதன் அடிப்படையில வந்துட்டு முடிவு செயற்பாடு மேற்கொள்ளும். எனவேதான் சமூக வகுப்பு தொடர்பாக அது பெருசாக அக்கறை கொள்வதில்லை. எனவே இந்த கூற்று அரசியல் பொருள் அணுகுமுறைக்கு பொருத்தம், இங்க இதுக்கு நடத்தைவாதத்துக்கு பொருத்தம் இல்லை. அஞ்சாவது பாருங்க, அரசியல் விஞ்ஞானத்தில் நெறிமுறைசார் பரிசீலனைகளை ஊக்குவித்தது. உண்மையிலே இந்த அணுகுமுறையில இருந்து இந்த இந்த அதாவது உங்களோட சிலபஸ்ல இருக்கிற ஏழு அணுகுமுறைகளையும் வந்துட்டு தத்துவார்த்த அணுகுமுறை தான். தத்துவார்த்த அணுகுமுறைக்கு இன்னொரு பேர் வந்துட்டு என்னது, நெறிமுறை சார் அணுகுமுறை, நோமேட்டிவ் அப்ரோச் சொல்லுவாங்க. அதாவது என்னது, நெறிமுறைகளை அறம், நீதி, நியாயம் போன்ற நெறிமுறைகளை அடிப்படையாக கொண்டு அல்லது நெறிமுறை சார்ந்த பரிசீலனைகளை அடிப்படையாக கொண்டு என்னது காணப்படும் அணுகுமுறை. ஆனா நடத்தைவாதம் வந்து என்ன செய்யும் சொன்னா பெரு நெறிமுறைகளை அடிப்படையாக கொண்டு பரிசீலனை, நெறிமுறை சார்ந்த பரிசீலனைகளை அடிப்படையாக கொண்டு இருக்காது அல்லது ஊக்குவிக்காது. மாற்றமாக அது என்ன செய்யும் வந்துட்டு புள்ளி விவர ரீதியான பரிசீலனைகளை தான் வந்துட்டு அது எண்ணிக்கை ரீதியிலான பரிசீலனைகளை தான் வந்துட்டு அது ஊக்குவிக்கக்கூடியதாக காணப்படும். எனவே இங்கே பொருத்தமான கூற்று மூணாவது கூற்று.
ஓகே, அஞ்சு கேள்வி பார்த்திருக்கோம். இந்த அஞ்சுலேயும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதா? ஓகே, சரி. அடுத்து பாருங்க, ஆறாவது, அரசின் வகிபங்கில் அடங்குவது. அதாவது அரசிட வகிபங்குன்றா அதுல அரசிட பணிகளை அதுல செயற்பாடுகளை பொதுவாக குறிக்கும். சரிதானே? முதலாவது பாருங்க, சமூக மோதல்களுக்கு பொருத்தமான சூழ்நிலையினை உருவாக்குவதாகும். அப்ப அரசு வந்துட்டு சமூகத்துல மோதல்கள் மோதல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை சூழ்நிலை உருவாக்குறது வந்துட்டு என்னது அதோட உண்மையிலே என்னது அதோட வகிபங்குல இல்லை. அதாவது சமூகத்துக்குள்ள மோதல் காணப்பட்டா அதை தீர்க்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளும். எனவேதான் அரசிட வகிபங்குல இந்த விஷயம் வந்துட்டு உள்ளடங்காது. ரெண்டாவது பாருங்க, சமூகத்தில் சட்டத்தினையும் ஒழுங்கினையும் பேணுதலாகும். அப்ப இது மிகச்சரியான கூட்டண ஒரு அதாவது மக்கள் வந்துட்டு ஒரு அரசை உருவாக்குறதுக்கான நோக்கம் என்னன்னு சொன்னா அரசு என்ன செய்யணும் வந்துட்டு எங்க சமூகத்துல சட்டத்தையும் ஒழுங்கையும் பேணுவதனூடாக அவங்களோட நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கைக்கு சுதந்திரங்களை அனுபவிக்கிறதுக்கு உரிமைகளை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு நோக்கம். இதன் அடிப்படையில மக்கள் இந்த அரசுல ஒரு சமூகமாக ஒழுங்கு அமைஞ்சிருக்காங்க, அது கட்டுப்பட்டு நடக்காங்க. எனவே இந்த கூற்று வந்துட்டு மிகச்சரியான கூற்று. மூணாவது பாருங்க, பொது கொள்கையினை விமர்சனத்திற்கு உள்ளாக்குதல் ஆகும். அப்ப அரசுட வகை பங்கு வந்து பொது கொள்கைகளை மேற்கொள்றது அல்லது பொது கொள்கைக்கான தகவல்களை பெற்றுக்கொள்றது, அதை நடைமுறைப்படுத்துறதை விட வகிபங்காக இருக்குமே தவிர அது விமர்சனத்துக்கு உள்ளாக்குற நோக்கமாக அல்லது வகிபங்காக இருக்காது. நாலாவது பாருங்க, தேசிய பொருளாதாரத்தினை நெறிப்படுத்தும் பணியினை முழுமையாக சந்தை சக்திகளுக்கு வழங்குவதாகும். இது வந்துட்டு தாராண்மைவாத தாராண்மைவாதம் ஒரு கருத்தியல் எடுத்தோம்னு சொன்னா அது என்னது ஓரளவு பொருத்தமாக இருந்தாலும் கூட, ஆனா இங்க பொதுவாக அரசிட வகிபங்குன்ற வாக்குறது அரசு என்ன செய்யும் சொன்னா அந்த நாட்டு எல்லா சகல விஷயங்களும் பெரும்பாலும் என்னது குறிப்பாக பொருளாதாரம், அரசியல், நிதி போன்ற முக்கியமான விடயங்களை வந்து என்னது ஆஹ் என்னது அதை மேற்கொள்கின்ற, அதனை பராமரிக்கின்ற, நடைமுறைப்படுத்துகின்ற வேலை செய்வதாக காணப்படும். எனவேதான் வந்துட்டு அதை முழுமையாக சந்தை சக்திகளை ஒப்படைப்பது என்பது வந்துட்டு இங்கே பொருத்தமில்லாத கூற்று. அஞ்சாவது பாருங்க, பிரஜைகள் சுதந்திரத்தினை கட்டுப்படுத்தும் வகையில் சட்டங்களை இயற்றுவதாகும். அதாவது இங்க என்ன சில சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் அந்த சட்டங்கள் என்னது சட்டங்களோட நோக்கமாக என்ன இருக்குன்னு சொன்னா பிரஜைகளை சுதந்திரத்தை கட்டுப்படுத்துறது இல்லை. அதாவது ஒரு சில சுதந்திரங்கள் சில கட்டுப்பாடுகள் விதிப்பதின் ஊடாக பிரஜைகள சுதந்திரங்களை உரிமைகளை உறுதிப்படுத்துறதான நோக்கமாக இருக்கும். எனவேதான் இந்த கூற்று வந்து நீங்க பிழையான அல்லது பொருத்தமில்லாத கூற்று. எனவே சரியான கூற்று ரெண்டாவது விடுதான். ஏழாவது பாருங்க, நவீன தேசிய அரசு.
நீங்க மூணாவது அலகுல அல்லது மூணு தசம் ரெண்டுல படிச்சிருப்பீங்க என்ன நவீன தேசிய அரசு தொடர்பாக. வரையறுக்கப்பட்ட ஆள்புல பிரதேசனை கொண்டதாகும். உண்மையிலே நவீன தேசிய அரசியல் முக்கியமான ஒரு பண்பு வந்துட்டு அது என்ன செய்யும், வரையறுக்கப்பட்ட எல்லைகள், ஆள்புல எல்லைகளை பிரதேசத்தை வந்துட்டு கொண்டதாக காணப்படும். எனவேதான் இந்த கூற்று வந்துட்டு மிகச்சரியான கூற்று. அதாவது நவீன தேசிய அரசியல பிரதான இயல்புல அல்லது பண்புல ஒன்றுதான் வந்துட்டு அதில் வரையறுக்கப்பட்ட ஆள்புல ஆள்புல பிரதேச அல்லது எல்லைகளை கொண்டிருக்கிறது. ரெண்டாவது பாருங்க, கோத்திர அரசின் தொடர்ச்சியான பரிணாம வளர்ச்சியாகும். உங்களுக்கு தெரியும், கோத்திர அரசு என்பது வந்துட்டு கிரேக்க நகர அரசுகளுக்கு முந்தைய ஒரு அரசு, அது தொடர்ச்சியான ஒரு பரிணாமம் இல்லை. அதுக்கு பிறகும் என்னது கோத்திர அரசு, பல்வேறு சாரி இந்த என்னது கிரேக்க நகர அரசு, அதே மாதிரி என்னது முடியாட்சி முறை, அப்படிலாம் நிறைய வெவ்வேறு அரசு முறையெல்லாம் இருந்துச்சு. அப்ப அதுல என்னது அதுக்கு பிறகு வந்தது, அதாவது அதாவது நவீன காலத்து நவீன கால பகுதியை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெற்ற, குறிப்பாக ஆயிரத்தி அறுநூறு காலப்பகுதிகள்ல ஆயிரத்தி அறுநூறு காலப்பகுதிகள் அறுநூறுகளுக்கு பிற்பட்ட காலப்பகுதிகளை எழுச்சி ஒரு தோற்றம் பெற்ற அல்லது எழுச்சி முறையாக தான் அது காணப்படுது. எனவேதான் கோத்திர அரசின் தொடர்ச்சியான பரிணாம வளர்ச்சி என்பது என்ன கோத்திர அரசு என்பது கிறிஸ்துவுக்கு முன் நான்காம் நூற்றாண்டை விடவும் முந்தைய வரலாற்றை கொண்ட ஒரு அரசு முறையாக காணப்படுது. எனவே இந்த கூற்று பிழையான கூற்று. மூணாவது பாருங்க, ஒரு இனக்குழுவினை மாத்திரம் கொண்டதாகும். அதாவது வந்துட்டு இங்க வந்துட்டு ஒரு நாட்டுல பல இனங்கள் பல மதங்கள் காணப்பட்டாலும் கூட அது பொதுவான சில விஷயங்களை, அதாவது பொதுவான கலாச்சாரம் சில கொண்டிருந்தாலும் கூட ஒரு நவீன தேசிய அரசுகள் பெரும்பாலும் வந்துட்டு பல இனக்குழுக்களை, பல மத பிரிவினரை, பல மக்கள் குழுக்களை, பல மொழி பேசுகின்ற மக்களை கொண்டதாகத்தான் அது காணப்படும். எனவே இந்த கூற்று வந்துட்டு இங்க பொருத்தமில்லாத கூற்று. நாலாவது பாருங்க, இறைமை அதிகாரம் மத்தியமயப்படுத்தப்படாத ஒரு அரசு முறையாகும். பெரும்பாலும் நவீன அரசுகள்ல வந்துட்டு இறைமை அதிகாரமானது மத்தியமயப்படுத்தப்பட்டதாகத்தான் வந்துட்டு காணப்படும். எனவே இந்த கூற்றும் பிழையான கூற்று. எப்பொழுதும் ஜனநாயகத்தினை கொண்டதாகும். நவீன தேசிய அரசுகளை பொறுத்த வரைக்கும், தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான நாடுகள்ல ஜனநாயகத்துக்கான பண்புகள் காணப்பட்டாலும் ஜனநாயகத்தை மதிக்காத பின்பற்றாத நாடுகளும் காணப்படத்தான் செய்து. குறிப்பாக நாங்க என்ன செய்யலாம் வந்துட்டு ஆயிரத்தி இருபதாம் நூற்றாண்டு நடுப்பது, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நா இருபது முப்பது கால பகுதிகளில் இத்தாலி, ஜேர்மன்ல காணப்பட்ட அந்த நாசிச பாசிச ஆட்சியை செல்லாம். அதுக்கப்புறம் தற்காலத்துல மியன்மார்ல, அதே போல தன்சானியா, இது போல நாடுகளில் காணப்படுகின்ற இராணுவ ஆட்சி, இதுக்கு முந்தைய காலப்பகுதிகளில் பாகிஸ்தான்ல ஏனைய நாடுகளில் காணப்பட்ட ஆட்சி முறை, இப்படியான காட்சி முறை நாங்கள் என்ன செய்யலாம், ஜனநாயகத்துக்கு விரோத ஆட்சி செல்லலாம். அதே மாதிரி தற்காலத்துல இந்தியாவில் காணப்படுகின்ற ஆட்சி முறை என்ன வந்துட்டு உண்மையிலேயே என்னது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஆட்சி முறை தான். எனவேதான் ஆஹ் என்னது எப்பொழுதும் ஜனநாயகத்தினை கொண்டதாக என்ற கூற்றுப்பில்லை. சில டைம்ல சில ஜனநாயக முறையான செயற்பாடுகளும் காணப்படலாம், இருக்கலாம். எனவே இங்க மிகச்சரியான கூற்று வந்துட்டு முதலாவது கூற்று தான். எட்டாவது பாருங்க, சோசலிசம் சமுதாயம் அதை பத்தி கேட்டு வருது. தாராண்மைவாதத்துக்குள் வளர்ச்சி அடைந்த ஒரு அரசியல் கோட்பாடாகும். இப்ப இந்த கூற்று உங்களுக்கு தெரியும் நல்லாவே பிளன்ஸ் என்ன. உண்மையிலே சோசலிசம் என்பது தாராண்மைவாதத்துக்கு எதிராக அல்லது புறம்பாக மாற்றமாக வளர்ச்சி அடைந்த ஒரு அரசியல் கோட்பாடு. தாராண்மைவாதத்துக்கு உள்ளிருந்து வளர்ச்சி அடையலது, தாராண்மைவாதத்துக்கு வெளியால அதுக்கு எதிராக நேர் எதிராக தோற்றம் பெற்று வளர்ச்சி அடைந்த ஒரு அரசியல் கோட்பாடாக அது காணப்படுது. இருபதாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் தோற்றம் பெற்ற அரசியல் சிந்தனையின் ஒரு பிரிவாகும். உண்மையிலேயே வந்துட்டு என்னது பதினெட்டாம் நூற்றாண்டுகளிலே வந்துட்டு ஐரோப்பாவிலே சம்பந்தப்பட்ட ஆஹ் என்னது கருத்துக்கள் தோற்றம் பெற்று உண்மையிலே பதினாறாம் நூற்றாண்டுகள்ல அதாவது சாரி பதினேழாம் பதின பதினேழாம் நூற்றாண்டுகள்ல குறிப்பா ஆயிரத்தி பதினாறு பதினேழு ஆயிரத்தி அறுநூறு எழுபதுகள்லயே கூட நீங்க யூரோப்பியன் நீங்க யூனிவர்சிட்டி படிப்பீங்க வந்துட்டு அந்த அந்த காலத்துல இருந்து இந்த மார்க்சியவாத கருத்துக்கள் இருக்குது. இருந்தாலும் கால் மார்க்ஸோட கருத்துக்களுக்கு பிறகு அல்லது பத்தொன்பதாம் நூற்றாண்டு என்ன செய்ய வந்துட்டு ஒரு ஒழுங்குமுறையான வகையில வந்துட்டு அது எழுச்சி அடைய ஆரம்பிக்குது. எனவே இருபதாம் நூற்றாண்டு பிழையானது, சரிதானே? இருபதாம் நூற்றாண்டுல வந்துட்டு சோசலிச அரசுகள் உலக அளவில் என்ன செய்ய வந்துட்டு எழுச்சி அடையுது. ஆனா சிந்தனை என்ற அடிப்படையில வந்துட்டு அது பதினெட்டு பதினொன்றாம் நூற்றாண்டுகள்லேயே வந்துட்டு பரவலடைய தொடங்கிட்டு. அடுத்து பாருங்க, முதலாளித்துவ வர்க்கத்தின் ஆட்சியினை நியாயப்படுத்துவதாகும். இப்ப உங்களுக்கு தெரியும் வந்துட்டு சோசலிசம் என்பது முதலாளித்துவத்துக்கு நேரெதிரானது, முதலாளித்துவத்தை அழிக்கிறதை இலக்காக கொண்டது, சரிதானே? எனவேதான் முதலாளித்துவ வர்க்கத்தை இல்லாம ஒழிக்கிறதா நம்மளோட இறுதி அவனோட இலக்கே வந்துட்டு முதலாளித்துவ வர்க்கத்தை ஒழிச்சு வர்க்கம் இல்லாத சமூகம் ஒன்று, அரசு இல்லாத சமூகம் ஒன்று உருவாக்குறது. எனவேதான் என்ன செய்யும், முதலாளித்துவ வர்க்கத்தின் ஆட்சியை கடுமையாக விமர்சிக்கும், நியாயப்படுத்தாது. நாலாவது பாருங்க, முதலாளித்துவத்துக்கு மாற்றீடான பொருளாதார மற்றும் சமூக நோக்கினை முன்வைத்தமையாகும். இது மிகச்சரியான கூற்று. அதாவது இவங்க முதலாளித்துவத்துக்கு நேரெதிராக மாற்றமாக தோற்றம் பெற்ற ஒரு கருத்து என்ற வகையில வந்துட்டு இவங்க என்ன முதலா முதலாளித்துவத்துக்கு மாற்றீடான வகையில பல்வேறு பொருளாதார சமூக நோக்கங்களை முன்வச்சு அதன்பால் மக்களை அணிதிரட்டி வளர்ச்சி அடைந்த ஒன்றாக சோசலிசம் என்பது வந்துட்டு காணப்படுது. இது மிகச்சரியான கூற்று. அஞ்சாவது பாருங்க, தனியார் சொத்துரிமையினை நியாயப்படுத்தும் ஓர் கருத்தியலாகும். உண்மையிலே வந்துட்டு இந்த கூற்று வந்துட்டு முதலாளித்துவத்துக்கு அல்லது தாராண்மைவாதத்துக்கு பொருத்தமான கூற்று. சோசலிசம் என்பது தாராண்மைவாதத்துக்கு முற்றிலும் எதிரான ஒன்று. எனவேதான் இங்க தனியார் சொத்துரிமை அல்ல, பொது சொத்துடைமை தான் வந்துட்டு நியாயப்படுத்தப்படும். தனியார் சொத்துரிமை வந்துட்டு தாராண்மைவாதத்துல முதலாளித்துவத்துல தான் வந்துட்டு நியாயப்படுத்தப்படும். எனவே இங்க மிகச்சரியான விட நாலாவது விட தான். ஒன்பதாவது பாருங்க, சமஷ்டி அரசாங்க முறையின் சாதகமான பண்புகளில் ஒன்று.
ஒரு நாட்டினுள் காணப்படும் பிரதேச வேறுபாடுகளை கூர்மைப்படுத்துவதாகும். இப்ப உங்களுக்கு தெரியும் வந்துட்டு உண்மையிலே சமஷ்டி முறை சமஷ்டி அரசாங்க முறை உருவாக்கப்படுறதுக்கான பிரதான காரணமே ஒரு நாட்டுல பல இனங்கள் பல மதங்கள் போன்ற பள்ளி பன்மைத்துவ சமூகம் காணப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு இடையில வேற்றுமையில ஒற்றுமையை ஏற்படுத்தி அந்த நாட்டுல ஐக்கியத்தை மேம்படுத்துறது கட்டியெழுப்புறதுக்காக வேண்டிதான் இந்த அரசாங்க முறையை உருவாக்கப்படுது. எனவேதான் இங்கு பிரதேச வேறுபாடுகள் கூர்மைப்படுத்தப்படுவதில்லை, அந்த வேறுபாடுகள் வேறுபாடுகளை தாண்டி அவர்களை ஒன்றுபடுத்துவதற்கான முயற்சியாகத்தான் இது காணப்படுது. அதான் இட பண்பு. அதாவது வேற்றுமையில ஒற்றுமை காண்றதுதான் இட முக்கிய பண்புகள்ல ஒன்றாக இருக்கும். நீங்க கூர்மைப்படுத்துறதுன்னு சொன்ன அந்த வேறுபாடுகள் அதிகரிக்கிறது கருத்துல வருது. இங்க பொருத்தம்னா விட. ரெண்டாவது பாருங்க, மத்திய அரசாங்கத்தினை பலவீனப்படுத்தல் ஆகும். உண்மையிலேயே வந்து சமஷ்டி அரசாங்க முறையில சில நாடுகள்ல மத்திய அரசாங்கம் வந்துட்டு கொஞ்சம் அதிகாரம் குறைஞ்சதாக இருந்தாலும் கூட சமஷ்டி முறையோட நோக்கம் வந்துட்டு மத்திய அரசாங்கத்தை பலவீனப்படுத்துறது இல்லை. அதாவது பிராந்தியங்களுக்கும் சுயாட்சியை வழங்குறது. அதாவது ஒரு நாட்டுல பல கலாச்சாரங்களை பல மதங்களை பல இனங்களை பின்பற்றுகின்ற மா மக்கள் வாழுகின்ற பொழுது அவங்க அவங்க தங்க தங்கட விஷயங்களை சுயமாக அதாவது தங்களோட உரிமைகளை பேணு மத ரீதியான ச கலாச்சார ரீதியான உரிமைகளை பேணுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறதான் நோக்கம். அதுலயும் குறிப்பாக வந்துட்டு சமஷ்டி நாடுகள்ல முக்கியமான அதிகாரம் எல்லாமே மத்திய அரசு கிட்ட தான் இருக்கும். அப்ப எனவேதான் வந்துட்டு இந்த கூற்று பிழையான கூற்று. ஒருமைப்படுத்தப்பட்ட சட்ட முறைமைக்கான அடித்தளத்தில் இடுதலாம். இது ஒற்றையாட்சி முறைக்கு பொருத்தமான கூற்று. இங்க வந்துட்டு ஒருமைப்படுத்தப்பட்ட சட்டமுறை இல்ல, பன்மைப்படுத்தப்பட்ட சட்டமுறைக்கான அடித்தளம். அதாவது உதாரணமா இலங்கையில கிழக்கு மாகாணத்துல முஸ்லிம் மக்கள் கூட, வட மாகாணத்துல தமிழ் மக்கள் கூட. அப்ப என்ன செய்யணும்னு சொன்னா இங்க என்ன செய்வாங்கண்டா, ஒரு நாட்டுக்குள்ள வந்துட்டு தமிழ் மக்களுக்கு என்ன செய்யலாம், அவங்களோட கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்த யாழ்ப்பாணத்துல பின்பற்றலாம், கிழக்கு மாகாணத்துல முஸ்லீம்களை பின்பற்றலாம். இது என்ன செய்யணும்னு சொன்னா அவங்களோட சட்ட முறைகளை பின்பற்றுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி கொடுக்குற நோக்கம். எனவேதான் ஒருமைப்படுத்தப்பட்ட அல்ல பன்மைப்படுத்தப்பட்ட சட்ட முறைமைக்கான அடித்தளத்தினை எழுதலாம் என்ற சரியான கூற்று. நாலாவது பாருங்க, வேற்றுமையினுள் அரசியல் ஒற்றுமையினை ஊக்குவித்தல் ஆகும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் என்ன, அதாவது ஒரு நாட்டுல பல இனங்கள் பல மதங்கள் பல கலாச்சாரங்களை பின்பற்றுகின்ற மக்கள் வாழுகின்ற பொழுது அவங்க தங்களோட அந்த மதங்களை கலாச்சாரங்களை அந்த பின்பற்றுகின்ற அதே டைம்ல நாடுன்ற வகையில பொதுவாக ஒன்றிணைந்து செயற்படுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துறதுதான் பிரதான நோக்கமா இருக்கும். எனவேதான் வேற்றுமையினுள் அரசியல் ஒற்றுமையினை ஊக்குவித்தலாகும் என்பது மிகச்சரியான மிக பொருத்தமான ஒரு கூற்று. அடுத்தது பாருங்க, நிர்வாக பன்முகப்படுத்தல் முறைக்கு ஒப்பானதாக காணப்படுகிறது. உண்மையிலே நிர்வாக பன்முகப்படுத்தல் என்பது வந்துட்டு மத்திய அரசு தண்டனது அந்த அதிகாரங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பொறுப்பை தங்களோட நிர்வாகம் சார்ந்த வெவ்வேறு பிராந்தியங்கள் உள்ள அதிகாரங்கள் இந்த அதிகாரிகளுக்கு பொறுப்புகள் ஒப்படைக்கின்ற ஒரு செயல்முறையாக இருக்குது. ஆனா சமஷ்டி முறை என்பது அந்த நாட்டு அந்த அரசுட இறைமை அதிகாரத்தை ஏனைய பிராந்தியங்களோட பங்கிட்டுக் கொள்கின்ற ஒரு முறையாக காணப்படுது. எனவேதான் ரெண்டுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இங்க பொறுப்புக்கு நிர்வாக பன்முகப்படுத்துன்ற வகையில மத்திய அரசால அவங்களோட ஆட்களுக்கு நிர்வாகிகளுக்கு வந்துட்டு பொறுப்புகள் ஒப்படைக்கப்படும். ஆனா இங்க வந்துட்டு அதிகாரங்கள் பிரிச்சு கொடுக்கப்படும். எனவே அது ரெண்டுமே வேற வேற விஷயம். எனவே இங்க பொருத்தமான கூற்று வந்துட்டு நாலாவது விடதான். பத்தாவது பாருங்க, மோதல் நிலை மாற்றம் என்பது நீங்க ஆறாவது அலகுல படிச்சிருப்பீங்க என்ன, அந்த மோதலை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் சொல்லி போட்டு நாலஞ்சு விஷயம் பார்த்திருப்பீங்க. அதுல வந்துட்டு மோதல் நிலை மாற்றம் நாலாவது விஷயமாக வரும். முன்னெச்சரிக்கை செய்தல், மோதல் தவிர்த்தல், மோதல் முகாமை செய்தல், அடுத்து மோதல் நிலை மாற்றம். அப்ப பாருங்க, மோதலில் சம்பந்தப்பட்ட தரப்பினர் அமைதி பேச்சுவார்த்தை வழிமுறையினை தெரிவு செய்தல் ஆகும். சரிதானே? எனவே சமாதானத்தை ஏற்படுத்துறத பொறுத்த வகையில வந்துட்டு இந்த கூற்று வந்துட்டு பொருத்தமாக இருந்தாலும் இந்த மோதல் நிலை மாற்றம்ன்ற விஷயத்தை வச்சு பார்க்க போகல இந்த கூற்று இங்க வந்து பொருத்தம் இல்லாத கூற்று. சரிதானே? ரெண்டாவது, மத்தியஸ்தம் மற்றும் சமாதான உடன்படிக்கை ஒன்றின் ஊடாக மோதலை தீர்த்தலாகும். இங்க வந்துட்டு மோதலை தீர்க்கிறது ஒரு நோக்கமா இருந்தாலும் அந்த மோதலை தீர்க்கிற வழிமுறை மத்தியஸ்தம் சமாதான உடன்படிக்கை ஒன்று இல்ல, இதுக்கு முதல் செய்யற ஒன்று இருக்கு. அதான் அதுல அதான் அந்த பேர் வருது. அதாவது நிலை மாற்றம். சரி, மோதலை வந்து இன்னொரு நிலைக்கு மாற்றி அதனூடாக மோதலை முடிவு கொண்டு வருகின்ற முறை தான் முதல் நிலை மாற்றம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் என்ன, அதாவது ஆட்களை நபர்களை மாத்தி, விதிகளை மாத்தி, பிரச்சனையை மாத்தி, அல்லது மூணையும் மாத்தி என்னது அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வர்றது. எனவே இதுவும் பொருத்தமில்லாத கூற்று. மூணாவது பாருங்க, ஒரு தரப்பினருக்கு வெற்றி கிட்டும் வகையில் மோதலை முடிவு கொண்டு வருதலாகும். எனவே இங்க என்னது, ஒரு தரப்பினருக்கு வெற்றி கிட்டுற வகையில வந்துட்டு அந்த மோதல்ல மோதல் சம்பந்த மோதலுக்கான காரணியை மாற்றுவதனூடாக மோதலை மாத்துறதுதான் நீங்க நாடப்படுது. எனவே இந்த கூற்றும் பிழையான கூற்று. மோதலுக்கான தீர்வின்றி மோதலை நீடித்து நிலைக்கு செய்வதாகும். அதாவது இந்த மோதல் நிலை மாற்றம் என்பது செய்யறதுக்கான பிரதான நோக்கமே அந்த நீடித்திருக்கிற அல்லது தொடர்ந்து இருக்கிற அந்த மோதலை வந்துட்டு தொடர்ந்து நீடிக்க விடாம ஒரு முடிவு கொண்டு வரதா. எனவே இந்த கூற்று அதுக்கு மாற்றம் வந்து வைக்கிறதால இதுவும் பிழையான கூற்று. அடுத்தே பாருங்க, மோதல் ஒன்றின் நலன், இலக்குகள் மற்றும் இயக்கத்தன்மை என்பன மோதல் செயல்முறையில் மாற்ற. அதாவது அந்த மோதல் சம்பந்தப்பட்ட ஆட்கள், அவங்களோட இலக்குகள், அவங்களோட விருப்பங்கள், அவங்களோட அவங்க பின்பற்றுகின்ற விதிமுறைகள் போன்ற விஷயங்களை வந்துட்டு நிலை மாற்றுறது நிலை மாற்றுவது அதனூடாக வந்துட்டு அந்த மோதலை முடிவை கொண்டு வரதுக்கான முயற்சியை மேற்கொள்வதுதான் இங்க நாடப்படுது. எனவே அந்த கூற்று தான் வந்துட்டு மிகச்சரியான கூற்றாக காணப்படுது. பத்தாவதுக்கு அஞ்சாவது விட. பத்து கேள்வி பார்த்திருக்கோம். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்குதா?